வருஷமாக ஆகுது நான் வாழுக்கு வந்து. என் ஆண்டா சுண்ணாம்பு செத்தான், ஒன்றுமே கொடுக்கல.
இப்ப எப்படி இங்க வசதிகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு?
வசதி ஒன்றும் இல்லை. என்ன பண்ணிட்டு பிள்ளைங்க வேலை இல்லை. நாங்கள் உழைச்சா தான் சோறு.
இந்த கட்டிடம் உங்களுக்கு ஓகேவா இருக்குதா?
என்ன கட்டணம் இதுவா?
மீனங்காடி
ஆ, எனக்கு நல்லா இருக்கட்டும். அந்த முன்னால் 1ஆம் நம்பர் கடை கொடுத்தா ரொம்ப நல்லது. ஆ, நான் வந்து.
இந்த இடம் தான் எங்களுக்கு சொந்த இடம். நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த இடம் தான். ஆனால் வந்து எங்கள் வாழ்வாதாரம் மாறக்கூடாது. அதுக்காக இந்த உரிமைக்காக தான் நாங்கள் போராடுறோம். போராட்டத்தினால இந்த கடை கட்டி கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றி. ஏன்னாக்கா இது ரொம்ப காலாகாலமாக ரொம்ப ஏழைங்களாக இருந்த இடம். எங்களை மாதிரி இல்லாதவங்க, புருஷன் இல்லை எங்களுக்கு. மீன் வியாபாரத்துக்கு தான் போகிறேன். போயிட்டு வந்து அதை வந்து நாங்கள் எடுத்துக்கின்னு வந்தோம்னா தான் எங்களுக்கு சாப்பாடு. இது வரைக்கும் எங்களுக்கு யாரும் உழைச்சி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லை. இதை நீங்கள் தயவு பண்ணி நீங்கள் இந்த கடை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
உங்களுக்கு கடை ஒதுக்கிட்டாங்களா இங்க?
பேர்லாம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. என் பேர் சாந்தி தேவராஜன்.
எப்படி இருக்கு இங்க நவீன வசதிகளோட கட்டமைப்பு இருக்குது? எப்படி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அதை பொறுத்த வரைக்கும் தான் எங்களுக்கு. நீங்கள் எந்த வழியில் கொடுக்குறீங்களோ அதுதாங்க எங்களுக்கு முக்கியம்.
லூப் சாலையில வச்சிருந்த எல்லாருக்குமே கடை ஒதுக்கி இருக்கிறாங்களா, இல்ல ஒரு சிலர் குறிப்பிட்டவங்களுக்கு தான் கடை ஒதுக்கி இருக்காங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் கொடுக்கணுன்றது இல்லை. வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடாது. பிள்ளைங்க எல்லாமே ஏழைங்களாக தான் இருக்கிறாங்க. இப்போ மீன் வியாபாரிங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க மேடம்.
என் பேர் மலர்கொடி. நான் என் படிப்பு கிடையாது, மீன் வியாபாரம் தான். 7 வயசுலேருந்து மீன் கூட தூக்கினேன். இப்போ எனக்கு 67 வயசாகி போச்சு. இதுதான் எங்களுக்கு வாழ்வாதார இடம். நாங்கள் இந்த மீன் வக்காரங்களுக்கு போட்டு வளவாரெல்லாம் இங்கே தான் தள்ளுவாங்க. எங்கள் பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்குது. நல்லா மீன் பிடிக்கிற வலையெல்லாம் வச்சுக்கிறோம். அதை தள்ளினா மீன் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. வெளியில் வாங்கி நாங்கள் வியாபாரம் பண்ணி சாப்பிட்ற வழி சின்னத்துலேருந்து.
நவீன வசதிகளுடன் அந்த கட்டமைப்பு பண்ணிருக்காங்க மீன் அங்காடி. எப்படி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா தண்ணி வசதி கொடுத்துக்கிறாங்க, லைட்டு வசதி கொடுத்துக்கிறாங்க, காற்று இயற்கை காற்று, நல்லா மீன் வியாபாரம் பண்ணுறதுக்கு, நல்லா வாழ்வாதாரத்துக்கு, ஒவ்வொருத்தருக்கும் வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா வழி தேடி நல்லாவா கொடுத்துக்கிறாங்க. அருமையாக பஸ்டாக கொடுத்துக்கிறாங்க.
அந்த லூப் சாலையில வைக்கப்பட்டிருந்த எல்லா கடையுமே இங்க ஒதுக்கி இருக்கிறாங்களா, இல்ல
லூப் சால்னா எனக்கு தெரியலையே.
நொச்சிக்குப்பம் இந்த இதுல வச்சிருக்காங்களே அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு கடைகள் ஒதுக்கப்பட்டிருக்கா, ஒரு சிலருக்கு ஒதுக்காம இருக்குதா?
ஏம்மா எனக்கு தெரியலம்மா. எல்லாருக்கும் ஒதுக்கு பண்ணா நான் படிக்காதவோ. எனக்கு நான் அந்த 4000 மக்களோட நான் போய் நின்று பேர் கொடுத்து நாங்கள் வியாபாரம் பண்ணுறது. இவங்களுக்கு வர்றது இவங்களுக்கு வர்றதுன்னு எனக்கு படிப்பு இல்லை. எனக்கு வந்தால் கடைக்கே படிப்பு இல்லாத நிற்கிறேன். அது எத்தனை நம்பர்னா அது அதிகாரி கொடுப்பாங்க. எனக்கு என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு அந்த பேர் முத்திரையோட தருவாங்க.
எத்தனை வருஷமா மீன் இங்க வச்சிருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 40-50 வருஷமா நான் இதே இடம் தான் புழங்குறோம். 50 வருஷமா இதே மெதினா கரையில தான் புழங்குறோம். ஏன்னா எங்களுக்கு இந்த இடம் தான் ரோஸ் பில்டிங். முதல்ல ஓலை வீடு இருந்தது, அதை எடுத்துட்டு வாழ்வாதாரத்துக்கு ஹவுசிங் போர்டு கொடுத்தாரு. இங்கே தான் நாங்கள் வியாபாரம். என் கூடை மீன் கூடை பொருளாதாரம்லாம் இங்கே தான் இருக்குது. நாங்கள் சின்னத்துலேருந்து படிப்பு கிடையாது, வியாபாரம் பண்ணி தான் சாப்பிட்டவங்க, ஆகாரத்தை தேடினவங்க. இப்போ இதை கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப அருமையாக நல்லா பிரகாசமாக ஒளியாக இருக்கும். என்ன சொல்கிறது, எங்களுக்கு வயசாகிற வரைக்கும் வியாபாரம் பண்ணி பஸ்ட்டாக சாப்பிடுவோம். எங்களுக்கு மீன் விற்று எங்களுக்கு பசி ஆற்றிக்குவோம். நாங்கள் சின்னத்துலேருந்து வியாபாரம் பண்ண கூட எடுத்ததான் இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு மீனவருக்கு.
சரி, ஓகே.
ரொம்ப அருமையாக இருக்குதுமா, ரொம்ப ஃபஸ்ட்டாக இருக்குது.
அந்த ரோட்டில் தான் கடை வச்சிருக்கிறோம். இப்போது தளபதி வந்து எல்லாம் அழகாக கடை கட்டி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை ஜனங்க ஒழுங்காக இருந்து அதை வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். வாடகை அவங்களால முடிஞ்சது என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி கொடுக்க முடியலனா கூட அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது. அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் கடை கட்டி கொடுத்துருக்கு.
இவ்வளோ 10 வருஷமா நீங்க சாலையில தான் கடை வச்சிருக்கீங்க. இன்னைக்கு வந்து ஒரு அங்காடி, மீன் அங்காடி திறந்திருக்காங்க.
சாலையில தான் கடை. ஆமாம்,
எப்படி வசதிகள் எந்த அளவுக்குலாம் இருக்கு பாத்தீங்களா நீங்க போய்?
இது இங்கேயா? இங்கே வந்து கடை சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது. அங்கே ரோடு போகிற பாதை அது இடைஞ்சலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த இடைஞ்சலுக்கு நம்ம தடையாக இருக்கக்கூடாது. அதனால் அவங்க சொல்கிறது நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா ஆக்ஷன்லாம் ஆகுது. அதனால் ரோட்டில் கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். அதனால் அவங்க ஏழைங்களுக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கோம்.
சரி, உங்க பேரு?
என் பேர் ஜமுனா.
வணக்கம். என்னோட பேர் வந்து குணஸ்ரீ. நான் டொமிங்குப்பம் பகுதியிலேருந்து வரேன். இங்கே வந்து இந்த மீன் கடையில் வந்து எங்கள் திருநர் மக்களுக்கு 3 மீன் கடை ஒதுக்கி இருக்கிறாங்க. நாங்கள் மீன் வியாபாரம் பண்ணியிருந்தோங்க. ஃபஸ்ட்டு யாசகம் கேட்டிருந்தோம். அதனால் இப்போ மீன் தொழில் பண்ணாலே எங்களுக்கு சுய தொழில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு எங்களுக்கு கடை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதுக்கு ரொம்ப நன்றி தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் மயிலாப்பூர் தொகுதி எம்எல்ஏ தாவேலு ஐயா அவர்களுக்கும், எங்களுக்கு பரிந்துரை பண்ண ரேவதி அக்கா, திருமதி ரேவதி அக்கா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இங்கே
இங்க எப்படி வசதிகள் எந்த அளவுக்கு இருக்கு, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நல்ல வசதி எல்லாமே பயனுள்ளதாகவே இருக்குது. எங்களுக்கு வெளியே கடை போடும்பொழுது நிறைய பிரச்சனை. இந்த புயல் டைமில், இரவு டைமில் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு அசுத்தமாக இருக்கும். ஒரு தண்ணி போகிற வசதி, தண்ணி பிடிக்கிறதுக்கு நாங்கள் அரை கிலோமீட்டர் போய் எல்லாமே பண்ணோம். இங்கே அந்தமாரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கே தண்ணீர் வசதி எல்லாமே இருக்குது. தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு கடை ஒதுக்கி தண்ணி போகிறதுக்கு வசதி இருக்குது. எந்த ஒரு கேமரா வசதி கூட வச்சுருக்காங்க இங்கே. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாதுகாப்பாக மேற்கூரை போட்டு நல்லா காற்றோட்டமாக சுற்றுச்சூழலோடு பண்ணி கொடுத்து ரொம்ப நன்றி. நல்லா இருக்குது.
இப்ப வெளியில சாலையில இருக்கும்போது வியாபாரம் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வெளியே வந்து வியாபாரம் ஆகும்பொழுது என்ன சொன்னால், ரோட்டில் நாங்கள் கடை போடுறதுனால நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகும். வண்டி அங்கங்கே நிற்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப, அதனாலே பாதி வியாபாரம் கெட்டு போகும், நிறைய பிரச்சனை, ஆக்சிடென்ட்லாம் நிறைய ஆகும். இப்போ இங்கே அதெல்லாம் இல்லை. இங்கே வந்து வண்டி நிற்கிறதுக்கு வசதி நல்ல பெரிய இடமா கொடுத்துருக்காங்க. அதனால மார்க்கெட்டுன்னும் பொழுது ஜனங்களுக்கு தெரியும், மார்க்கெட்னாலே கொஞ்சம் வியாபாரம் ஆகும், எல்லாம் நல்ல வியாபாரம் ஆகும் நினைக்கிறோம்.
அவங்களுக்கு கடை உள்ளதான் கொடுத்துருக்காங்க. இப்ப வெளியில ஃபர்ஸ்ட் வந்தோடனே மக்கள் வந்துட்டு வெளியில தான் என்ட்ரன்ஸ்ல வாங்குவாங்க. அப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு வியாபாரம் வரும்னு நினைக்கிறீங்க?
அதை வெளியே எல்லாரும் கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாம் கடை உள்ள போடுவோம், அவங்கவுங்க திறமையை பொறுத்து இருக்குது. மீன் வியாபாரம் நம்ம நல்லபடியாக நல்லதே நினச்சி விற்றோம்னா நம்மளுக்கு கடவுள் கண்டிப்பாக படி அளப்பார்.
வாடகை ஒதுக்கிட்டாங்களா? எவ்வளவு சொல்லியிருக்காங்க? இல்ல நீங்க எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா வாடகைக்கு?
வாடகைலாம் எதுவுமே சொல்லலை அவ்வளவோ. அதுக்கப்புறம் வாடகை சொன்னாலும் அது எது கோரிக்கை வச்சு பேச வேண்டியதுதான்.
சென்னை பட்டினம்பாக்கம் லூப் சாலையில் இருக்கக்கூடிய நொச்சிக்குப்பம் பகுதியில் புதிதாக ஒரு மீன் அங்காடியானது இன்று முதல் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்தில் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு நவீன வசதிகளுடன் இந்த மீன் அங்காடியானது திறக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 14 கோடியே 93 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் கூடிய இந்த நவீன மீன் அங்காடியானது இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 366 மீன் கடைகளானது இந்த பகுதியில வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மீன் கடைகளுமே 6.5 அடி நீளமும் அதே போன்று 4.9 அகலமும் கொண்டு ஒவ்வொரு மீன் கடைகளும் இருக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 366 கடைகள் இந்த பகுதியில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மீன் வெட்டுவதற்கென தனியாக இடமானது 2 இடங்களானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அது மட்டுமின்றி கழிப்பறைகள், ஆண்கள் கழிப்பறைகள், அதே போன்று பெண்கள் கழிப்பறைகள் என இந்த மீன் அங்காடியினுடைய முன்புறமே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மேற்கூரைகள் அமைக்கப்பட்டு மக்கள் ஏதுவாக வந்து செல்வதற்கு ஏற்றாற்போல் இந்த மீன் அங்காடியானது தற்போது மக்களுடைய பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில 60 இருசக்கர வாகனங்களும் 100க்கும் மேற்பட்ட 4 சக்கர வாகனங்களும் ஒரே நேரத்தில் நின்று மக்கள் தங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கி செல்வதற்கு ஏதுவாக தற்போது இந்த மீன் அங்காடியானது மக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த லூப் சாலையில் இருக்கக்கூடிய மீன் அங்காடி பகுதியில் எப்போதும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தற்போது காற்றோட்ட வசதிகளுடன் தொடர்ந்து தற்போது இந்த பகுதியில் இருப்பதற்காக ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 40 லிட்டர் கொள்ளளவு கொண்ட இந்த மீன்களை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய அந்த மீன் கழிவுகள் வந்துட்டு கழிவுநீர் குழாய்கள் மூலமானது எடுத்து செல்வதற்கு ஏதுவாகவும் பல்வேறு சிறப்பு அம்சங்களானது செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்னும் ஒரு வார காலத்தில் மக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த புதிய மீன் அங்காடியானது கொண்டுவரப்பட இருக்கின்றது. News18 தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்கியுடன் செய்தியாளர் லிபிகா.